கிராமப்புறங்களில் கொரோனா உச்சத்தை அடையும் பட்சத்தில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நாளை சீனாவிலிருந்து கிரையோஜெனிக் சிலிண்டர்கள் வர உள்ளதாகவும் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. virudhunagar மாவட்டம் திருச்சுழி அருகே எம் ரெட்டியாப்பட்டி கிராமத்தில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட கொரோனா சிகிச்சை மையத்தை மாவட்ட ஆட்சியர் கண்ணன் முன்னிலையில் மாநில தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு திறந்து வைத்து பின் மருத்துவ பணியாளர்களுடன் தொற்று பரவல் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், ஊரடங்கினால் மக்கள் நடமாட்டம் குறைவதால் கொரோனா பரவல் குறைய வாய்ப்புள்ளது என்றும் மற்ற மாநிலங்களில் கொரோனா பரவல் உச்சத்தில் சென்று குறைந்துள்ளது, அதேபோல் தமிழகத்திலும் குறிப்பாக கிராமங்களில் கொரோனா பாதிப்பு உச்சத்தை அடைந்ததால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. ஆக்சிஜன் தேவை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், ஸ்டெர்லைட் ஆலையில் ஆக்சிஜன் உற்பத்தி மீண்டும் துவங்கியுள்ளது. நேற்று madurai, thoothukudi, Tirunelveli உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு ஆக்சிஜன் அனுப்பப்பட்டுள்ளது என்றார். தேவையான இடங்களுக்கு ஆக்சிஜன் அனுப்பும் பணியினை முதல்வர் மு க ஸ்டாலின் மேற்கொண்டுள்ளதாகவும் சீனாவிலிருந்து நாளை கிரையோஜெனிக் கண்டெய்னர்கள் வரவுள்ளது என்றும் அந்த காலி கண்டெய்னர்களை ரூர்கேலா, ஜாம்செட்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அனுப்பி நாம் திரவ ஆக்சிஜனை பெற முடியும், அது நமது மைல்கல் என்றார். ஆக்சிஜனை கொண்டு வருவதற்கு அத்தியாவசிய தேவையாக கிரையோஜெனிக் டேங்கர்கள், காலி சிலிண்டர்கள் உள்ளது. அதை சிப்காட் மூலமாகவும் தொழில்துறை மூலமாகவும் மருத்துவ சேவை கழகத்தின் மூலமாகவும் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என தெரிவித்தார்.
கட்டுப்பாடுகளோடு வருகிற போது அது குறைவது என்பது இயற்கையான ஒன்று. மக்களுடைய நடமாட்டம் கட்டுப்படுத்துகிற போது நோய் பரவல் என்பது இயற்கையாகவே கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துவிடும். ஆனாலும் கூட இந்த பொதுவாக இந்த நோய் தொற்றினுடைய வேகம் என்பது சில இடங்களிலே மேலே வருகிற போது மற்ற மாநிலங்களை ஒப்பீட்டளவிலே பார்க்கிற போது அவங்களுக்கு அந்த பீக்கில் போய் இறங்கியிருக்கிறாங்க. நம்ம ஒருவேளை பீக்குக்கு வந்தால், கிராமப்புறங்களில் வந்தால் நாம் அதை எவ்வாறு சமாளிப்பது என்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முழுமையாக மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கிறோம். ஆக்சிஜன் எல்லா இடத்திலும் கொடுப்பதற்கான நடவடிக்கையை நான் சொன்ன மாதிரி முடுக்கி விட்டிருக்கிறோம். நம்முடைய ஸ்டெர்லைட் ஆலையிலிருந்து அதனுடைய உற்பத்தி துவங்கி இருக்கிறது. நேற்று ஸ்டெர்லைட் ஆலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய உற்பத்தி நம்முடைய திருநெல்வேலி, thoothukudi, அதே போல் madurai போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளின் தேவைகளுக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. எங்கெங்கே அந்த தேவைகள் வருகிறதோ அந்த இடங்களுக்கெல்லாம் உரிய அளவில் ஆக்சிஜன் அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டார். கண்டெய்னர் வரணும் நமக்கு சைனாலேருந்து இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நாளைக்கு அந்த கண்டெய்னர், கிரையோஜெனிக் கண்டெய்னர் வந்து அங்கேருந்து வர வேண்டி இருக்கிறது. எம்டி கண்டெய்னர் அது வந்தால் தான் நம்ம இங்கேருந்து ரூர்கேலாவுக்கோ ஜம்ஷெட்பூருக்கோ அந்த எம்டி கண்டெய்னர், கிரையோஜெனிக் கண்டெய்னர்ஸ் அனுப்பி அங்கேருந்து நம்ம திரவ ஆக்சிஜனை அங்கேருந்து நம்ம பெற முடியும். அந்த லாஜிக்கல் சப்போர்ட் நம்ம அனுப்பக்கூடியதில் ஒரு முக்கியமான மைல்கல் அது. நமக்கான காலி சிலிண்டர்களாக இருந்தாலும் சரி, கிரையோஜெனிக் டேங்கர்ஸாக இருந்தாலும் சரி, ஆக்சிஜனை பிற இடங்களிலிருந்து கொண்டு வருவதற்கு அது ஒரு முக்கிய அத்தியாவசியமான தேவையாக இருக்கிறது. அதை சிப்காட் மூலமாகவும் தொழில்துறை மூலமாகவும் நம்முடைய தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகம் மூலமாகவும் இந்த மூன்றும் அதை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். Okay, thank you.